26ல பாருங்க, எத்தனை பேர் வந்தாலும் ஆட்ட நாயகன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானாகத்தான் 2026ல இருப்பான். சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக எடுக்கணும் என்பதற்காகத்தான் இந்த அழுத்தம். எடுக்கும், எடுக்க வைப்போம். ஒரு பெரும் கட்சிங்க, 1.5 கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற கட்சி, 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கட்சி, 160க்கு மேற்பட்ட கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கட்சி, 70 வருஷ கட்சி, 50 ஆண்டு காலமா ஆட்சியில இருக்கிற கட்சி, 6 முறை ஆண்ட கட்சி. ஆனால் யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுது? உலகத்துல அமைச்சர்மார்களை பார்த்து அழுத ஒரே ஒரு முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். ஆனா கேட்டா நான் சர்வாதிகாரி.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
சங்கி மங்கி அடங்கோ அப்படிங்கிற.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சர்வாதிகாரி நாங்க பார்த்ததே இல்லைங்க. உங்க பேச்ச பொன்முடி கேட்கல, கே என் நேரு கேட்கல, KKSSR கேட்கல, பெரியசாமி கேட்கல, பொன்முடி எவனும் கேட்கல.
கொய்யா கொய்யால.
கொய்யா ஐயா என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன். ஞாபகத்துல வச்சுக்கோ. கூவல் திலகண்டா இவன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத அண்ணாதுரைக்கு அண்ணா நகர், அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம், அண்ணா நூலகம், அண்ணா மருத்துவமனை.
ஏயா வேட்டியை கிழிக்கிற?
ஆமா, நீ சாணம் பிடிக்கிற சாக்குல மலைய சாச்சி விட்டு போயிட்டாங்கன்னா என்னத்தை புடிச்சு கட்டுறது? அதுக்கு தான் என் வேட்டியை கிழிச்சு கயிறா திரிச்சுக்கிட்டு இருக்க. சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி
இணையதளத்தை திறந்தா சீமான் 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 சீமான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.